Hi guys, இந்த இந்த வீடியோவில் டைமத்தோட எபிசோடு லெவன் தான் பார்க்க போகிறோம். எபிசோடு லெவன் சுவாரஸ்யமாக இருக்க போகுது. எபிசோடு லெவனில் பார்த்தீங்கன்னா வே ஜியாந்தி அவங்க அம்மா அப்பா இன்றைய போகிறாங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னால் இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோ கூட போகலாம். ஸோ இப்போ நம்ம வந்து லாஸ்ட்டாக, அதாவது நம்ம எபிசோட் டென்னில் லாஸ்ட்டாக இது பார்த்துருப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா மென்யோ வந்து மாஸ்டர் வந்து வெளியே அனுப்பியிருப்பார். நீ பண்ண தப்புக்கு வெளியே ப அனுப்பியிருப்பார். அதாவது இங்கே இருக்க விட மாட்டார், அனுப்பியிருப்பார். இது ஏன் வெளியே வந்து பாய்சன் கிட்ட சொல்கிறான், இனிமேல் நீ இங்கே தான் இருக்கணும், நீ இனிமேல் நீ தான் பார்த்துக்கணும் இந்த இடத்த அப்படின்ட்டு பாய்சன் கிட்ட சொல்லிட்டு போகிறான் மென்கோ. மென்கோ வந்து வேவு சொன்ன ஜியாஜனும் பார்த்து இவனை வந்து ஸோ இவன் வந்து என்ன இப்படி வந்து அதாவது இவன் வெளியே போகிறானே அப்படின்னு சொல்லி நினச்சி வந்து பேசுகிறாங்க. இவன் வெளியே போகும்போது ஸோ என்ன நடக்குதுன்னு பொறுமையாக பார்த்துட்டு இவங்க போகும்போது அவனும் போயிடான். இப்போ வந்து நம்ம மாஸ்டருக்குள்ளே வந்து ஸோ நம்ம வந்து இவன் வந்து கேட்குறான். ஸோ நம்ம வந்து அதாவது இவன் இருக்கிறான் பார்த்தீங்களா, பாய்சன் பாய்சன் வந்து மாஸ்டர்கிட்ட கேட்குறான், மா என்ன மாஸ்டர் வெளியே அனுப்பிட்டீங்க பாருங்கள், இதை பற்றி எதுவும் பேசாதீங்க அப்படின்ட்டு சொல்லி மாஸ்டர் வந்து பேசியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் நீ கொஞ்சம் சிரிச்சுட்டு வெயிட் பண்ணி சொல்லி அனுப்பியிருக்கலாம்ல அப்படின்ட்டு வேவசன் சொல்கிறான். இங்கே பாருங்க, இவன் பற்றி யாருமே இங்கே பேசாதீங்க, இங்கேருந்து இங்கே போங்க, உங்கள் ஊருக்கு போங்க, அங்கேருந்து நீங்கள் அதாவது இங்கேருந்து போகிறது உங்களுக்கு நல்லது, ஏன்னா உங்களுக்கு ஏதோ ஆபத்து வந்துடும் அப்படின்ட்டு உங்கள் மாஸ்டர் சொல்கிறாரு. அவன் வேவிஷானே தெரியாதுன்னா அங்கேருந்து போகிறாங்க தாமரை குளத்துக்கு. கா தாமரை குளத்தை பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி குளம் தான் இருக்கும். தண்ணியில் தான் அவங்க வீடு, அதாவது அவங்க வசிக்கிற இடம் இருக்குது தாமரை குளம். ஸோ அந்த ஏரியாவே பேர் தாமரை குளம். அங்கே தாமரை குளம் பார்க்க அதெல்லாம் அழகாக இருக்கும், தாமரை இடத்த மாதிரி அழகாக இருக்கும். ஸோ இது வந்து தாமரை குளத்தில் இவங்க ரெண்டு பேரும் ஊருக்குள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. என்ட்ரி ஆகும்போது ஜனங்கள் எல்லாம் அவங்கள பார்த்து எல்லாம் வணக்கம் சொல்லிட்டு வராங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷமாக இருக்குது. அந்த சமயத்தில் என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா ஜெயாச்சன் வந்து விஷ இப்போ அது இப்போ வேவேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு அந்த ஒரு இடத்துல அதாவது அங்கேருந்து ஒரு வியாபாரி விற்றுட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த தாமரை குளத்தை அந்த விதையை விற்றுட்டு இருக்கான் அந்த வியாபாரத்துக்கிட்ட. ஸோ வேவேஷன் போய் அவர் விசாரிக்கிறாரு, என்னன்னா இங்கே ஏதோ தாமரை ஏதோ ஒன்று பிரச்சனைகள் நடந்ததா இல்லையான்னு விசாரிக்கிறான் வேவேஷன். இல்லை அப்படி எதுவும் விசாரிக்கல, யாரோ புதுசாக ஒரு ஆள் வந்திருக்கிறாங்க, அது மட்டும் தான் எனக்கு கேள்விப்பட்டோம், வேற எதுவும் அப்படி இல்லை அப்படின்னு சொல்கிறாப்புல. இதெல்லாம் கேள்விப்பட்டு இதை வந்து நம்ம உடனே அப்பாவை போய் பார்க்கணும் அப்படின்ட்டு ஜியாச்சன் சொல்லி அவங்கள ரெண்டு பேரும் ஸோ நம்ம மாஸ்டர் ரூமுக்கு போகிறாங்க. மாஸ்டர் ரூமில் ஒரு பனிஷ்மெண்ட் ஆள் மாதிரி போக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா கதவை திறந்து உள்ளே போகும்போது எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம தலைவர்கள் வந்துட்டாங்க, நமக்கு தலைவர் குரு வந்துட்டாங்க அப்படின்ட்டு எல்லாருமே அங்கே இருக்க அதாவது அங்கே இருக்க ஜனங்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் ஒரு வேலைக்கார பொண்ணு, இருங்க நான் ஜாங்கலே அக்காவை போய் பார்த்துட்டு சொல்லிட்டு வரேன், தலைவர் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அவன் சந்தோஷப்பட்டுட்டு அந்த வேலைக்கார பொண்ணு அவ சொல்லிட்டு போறா. அங்கே இருக்கிற தாம குளத்துலேயே ஒரு வித்தியாசமான இடம் இருக்குது நண்பர்களே. அதுக்கப்புறம் வந்து ஜாங்களே அதாவது அவ போய் அவங்க அக்காவை போய் பார்க்கலாம். அவங்க வந்து வேலைக்கார பொண்ணு சொல்கிறா, இந்த த வந்து தலைவர் குரு குரு வந்து வந்துட்டாங்க அப்படிங்கும்போது என்ன சொல்கிற அப்படிங்கும்போது அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாகிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பனிஷ்மெண்ட் ஹாலுங்கிற மாதிரி இல்லாமல் வேற ஒரு ஹாலில், அதாவது ஒரு பூஜை ரூம் அப்படின்னு சொல்ல அந்த பூஜை ரூம் மாதிரி இருக்கிற ஹாலில் வந்து இவங்க ரெண்டு பேரும் முட்டி போட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. நீ எதுவும் சொல்லாத, நான் சொல்லியிருக்கிறேன் அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் த நான் எதுவும் தப்பு பண்ணல, நீ தான் தப்பு பண்ண அப்படின்ட்டு ரெண்டு பேரும் மாற்றி பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு சரி அவங்க அப்பா வந்துடுறாரு. அதாவது வேவிஷனோ மாமா ஓகேங்களா, இவன் வந்துடுறாரு. என் மாமா வேவிஷன் சொல்கிறான், மாமா என்னை தண்டிங்க அப்படின்ட்டு சொல்கிறான். அதாவது இவர் தண்டிங்க, என்னை என்னை தண்டிங்க, நான் தான் எல்லாம் காரணம், எழுதி வச்சு போனேன், நான் தான் மீறி எல்லாம் போனேன், என்னை தண்டிங்க, இது கூட ஜெயாச்சின்னு என் கூட வந்துட்டான், அவன் எனக்கு அவன் அவனுக்காக என்னை வேண்டி வந்துட்டான், இதுக்காக இதெல்லாம் காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லி என்னை தண்டிங்க அப்படின்ட்டு வேவேஷன் கேட்குறான். அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, நீ எதுக்கு நீ எந்த தப்பு பண்ணலையில, நீ எந்த தப்பு பண்ணாம தான் வந்திருக்கிற, அதனால் உன்னை தண்டிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் எந்திரிக்கிறாங்க. அதுக்குள்ள அவங்க அக்கா வந்து இவ்வளோ பார்க்குறாங்க. அதாவது வேவேஷன் வந்து கேட்குறான், அக்கா அக்கா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும் போது, எங்களை பார்த்து ரொம்ப பார்க்காம ரொம்ப இழைச்சி போயிருக்கீங்க, சாப்பிட்டு ரொம்ப நாள் மாதிரி இழைச்சி போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி இவங்க போய் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் சாப்பிட்ற இடத்துல ஒரு இடத்துக்கு போயிடறாங்க, டைனிங் ஹால் அப்படின்னு சொல்லி வெளியே அழகா நிறைய செடி மரம் கொடி எல்லாம் அழகா இருக்குது. அந்த இடத்துல அவங்க சாப்பிட போகிறாங்க. சாப்பிட போகும்போது ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க மாசா என்ட்ரி ஆகுறாங்க. ஸோ ஜெயாச்சன் கேட்குறா, அம்மா எங்கப்பா அப்படிங்கிற, அம்மா ஏதோ சோகமாக இருக்கிறா, சோ சோர்ந்து போய் கிடக்குறா, படிச்சுட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லும் போது திடீர்னு நான் அப்படி இல்லையே அப்படின்னு சொல்லி அவர் இருக்கும் போது தான் திடீர்னு மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க வே ஜெயாச்சன் அவங்க அம்மா ஓகேங்களா. ஜெயாச்சன் அம்மா வந்து வர்றாங்க. ஜெயாச்சன் அம்மா வந்து கேட்குறாங்க, இங்கே வர ஜெயாச்சன் கண்டிப்பாக வந்து மாஸ்டர் லேங், அதாவது பார்த்தீங்கன்னா கருப்பு தீய சக்தி அவங்க கிளாஸுக்கு நீங்கள் போகணும் அப்படின்ட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. கருப்பு தீய சக்தி தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது எல்லாருக்கும் தெரியும். முன்னால் அந்த அந்த கல் உருவாகலை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அவரோட மகன், அவனுக்கும் ஒரு பேரன் இருக்குது, பேரன் மகன். ஏதோ ஒரு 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 மாதிரி வச்சுக்கோங்களேன். இவங்க எல்லாமே அந்த குடும்பத்தில் வந்து அழிக்குவாங்க, அழிக்கப்படுவாங்க. ஸோ அந்த அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அது ப்ரீவியஸ் வீடியோஸில் பார்க்கலாம். அதுக்காக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, கண்டிப்பாக கிளாஸ் போய் ஆகணும், அங்கே வந்து சாப்பிட வந்து எதுவும் கொடுக்க மாட்டாங்க, பட்டினியாக தான் கலக்கணும், அதுக்காக நீங்கள் எப்படிலாம் உட்காந்து சாப்பிட்டு இருப்பீங்களா அப்படின்ட்டு அவங்கள கண்ட முறைக்கு பேசி பேசி திட்டிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ஜ அதாவது வேவேஷன் அக்காவும் ஜ வேவேஷனும் அவங்க வேவேஷன் வந்து கிட்ட அவங்க அம்மா பேசவே மாட்டாங்க. ஏன்னா ஏன்னா அவங்க அம்மா இல்லை. ஸோ ஏன்னா அவங்க சின்ன வயசில் அவங்க அம்மா அப்பா இறந்துட்டாங்க. இவர் மாமா தான் எல்லா வேவேஷனை எடுத்து சின்ன வயசுலேருந்து வளர்த்து வச்சுருக்குறாங்க. வளர்ந்து இந்த மாதிரி ஆளாக்கி இருக்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து பேசவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா சொல்லுவாங்க, உங்கள் பையன் மட்டும் நீங்கள் பார்த்துவீங்களா, எங்கள் பிள்ளைங்களை பார்க்க மாட்டீங்களா அப்படின்ட்டு கண் என்னமோ பேசுவாங்க. பேசிகிட்டு இருக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா, நீ கண்டிப்பாக ஜாஜி நீ கண்டிப்பாக வந்து அந்த கிளாஸுக்கு போய் தான் ஆகணும் அப்படின்ட்டு சொல்லி, ஸோ அந்த கிளாப்பில் போயிட்டுருக்கும் போது இந்த கதை கிளாப்பில் போயிட்டுருக்கும் போது ஏங்கலிங் வந்து அவள் அக்கா வந்து என்ன பண்ணுறான்னா தாமரை விதை வந்து உரிச்சிட்டு இருக்கிறா. தாமரை விதை உரிச்சிட்டு இருக்கும் போது நீ உரிக்கிறத நிறுத்து, இவனுக்கெல்லாம் கொடுக்குறீ அப்படின்ட்டு அவங்க அம்மா பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து வேஷம் சொல்கிறா, கண்டிப்பாக நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீ போய் தான் ஆகணும், வழி இல்லை அப்படின்ட்டு அவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. சரி, அப்படி பேசி முடிச்சோடனே அடுத்தது என்ன தான் ஆகுது பார்த்தீங்கன்னா, எல்லாம் வந்து வேவசம் அவங்க அம்மா வந்து வேவசம் சுத்தமாக பிடிக்காது, சேஞ்சருக்கும் ஜாக்லிக்கும் மட்டும்தான் பிடிக்கும். ஓகேங்களா? அதனால பார்த்தீங்கன்னா சேச்சங்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, திரும்ப நீ அங்கே தான் போகணும், சாப்பிடாதீங்க, பட்டினியாக தான் கிடக்கணும், பட்டியாக இப்பயே நீங்கள் பட்டினியாக இருக்க பழகிக்கோங்க அப்படின்ட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் என்ன ஆகுதுன்னா, திருத்தம் Lanzhan வரான். திருத்தன் ஒரு காட்டுக்குள்ளே Lanzhan வந்துட்டு இருக்கிறான். அங்கே பார்த்தீங்கன்னா திடீர்னு ஸோ நம்ம க அதாவது சகப்தத்தி தலைவரோட செகண்ட் மாஸ்டர் வராரு. செகண்ட் மாஸ்டர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல அந்த கல்லுக்காக தான் வந்தான். அதுக்கப்புறம் அவர் சொல்கிற எஸ்கேப் ஆகுறான் Lanzhan. இங்கே பாரு, உங்களுக்கு தேவையில்லாத வேலை, ஸோ நீ அதுக்காக பார்த்தீங்கன்னா உங்கள் கிளாஸ் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, அந்த கிளாஸில் நான் வந்து உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி இவன் கிளாஸுக்கு அங்கே இழுத்து வருவாங்க. அது அந்த சீன்ஸ் லாஸ்ட்டில் வரும். ஓகே, இதை வீடியோ ஃபுல்லாக பாருங்க, அப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது வேவசம் வந்து ஒரு மந்திரம், பேப்பர் மந்திரம் வந்து அவர் பண்ணி வச்சுருப்பான். அதை தடுத்துற மாதிரி அந்த மாதிரி இப்போ ஒரு பட்டர்ஃப்ளை தான் பறக்கும். அந்த பட்டர்ஃப்ளை மூலமாக பறந்து எஸ்கேப் ஆயிடுவான்னு சொல்லி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கும் போது அந்த ஆள் என்ன சொல்லுவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ திறமான ஆள் தான், எனக்கு நல்லாவே தெரியும், நீ இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு செகண்ட் மாஸ்டர், அதாவது பார்த்தீங்கன்னா செகப்பு டிஎஸ்அட்டியோட செகண்ட் மாஸ்டர் அவங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா திமிராக பேசுவான், அதனால் தென்னாவட்டாக தான் பேசுவான். ஓகே, அடுத்தது என்னன்னா இவன் வந்து எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்ப அவனோட அதாவது கூசல் லேன இடத்துக்கு அங்கே சில பிரச்சனைகள் நடக்குது. weiyuxan Lanzhan ஊர் சொந்த ஊரில் அங்கே ஒரு பிரச்சனை நடக்குது. அதாவது சகவி தீய சுற்றி இன்னொரு ஆள் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா வென்று அதாவது இவன் இருக்கிறான் பார்த்தீங்கன்னா செகண்ட் மாஸ்டர். அவன் வந்து அவன் கூட ஒரு கூட்டாளி வச்சுருப்பான். அவன் இன்னொரு ஆள் இருக்குது. இவன் வந்து இன்னொரு ஆள் வச்சிருக்கிறதா எல்லா வந்து பிரச்சனைகளும் நடந்துட்டு தான் இருக்குது. ஓகே, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிறது சரி சரி. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். பார்ட் டூ பார்க்கலாம். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகுது. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோ பார்க்கலாம் நண்பர்களே. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறவங்களா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் part two. Okay, next video பார்க்கலாம். Bye guys.